வயிற்றில் குழந்தையோடு வளைகாப்பில் கணவருடன் ரொமான்ஸ் செய்த amalapaul வைரலாகும் புகைப்படங்கள். சமீபத்தில் நடிகை அமலாபாலுக்கு வளைகாப்பு நடந்து முடிந்த நிலையில அது குறித்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்துல வைரலாகிட்டு வருது. மலையாள திரையுலகத்தை சேர்ந்த நடிகை amalapaul Veerasekaran அப்படின்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. இந்த படத்துக்கு இவருக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக மாறிய நிலையில சிந்து சமவெளி படத்துல நடிக்கும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சது. ஆரம்பத்துல இது எந்த மாதிரி கதை அப்படின்றத தெரியாம பட வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டாங்களா இந்த படத்துக்காக. ஒரு கட்டத்துல இந்த படத்தோட கதைக்களம் குறித்து தெரிய வந்த பின்னாடி இந்த படத்துல இருந்து வெளியேறுவதாக இவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அக்ரிமெண்ட்ல amalapaul படத்துல நடிக்க சம்மதிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்ததால அதை காட்டி அந்த படத்துல கட்டாயப்படுத்தி அவரை நடிக்க வச்சதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இருந்தாலும் இந்த படத்துல நெகட்டிவ் பப்ளிசிட்டி அதிகமா இவங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. இதை தொடர்ந்து amalapaul இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கத்துல விதார்த்துக்கு ஜோடியாக மைனா திரைப்படத்துல நடிச்சாங்க. இதுல நெகட்டிவ் தோற்றத்தை மாற்றி முற்றிலும் பாசிட்டிவான நடிகையாக பார்த்து வைத்தது மட்டும் இல்லாம அமலாபாலின் சினிமா கேரியர்ல இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தமிழ்ல தொடர்ந்து கவனம் செலுத்தி வந்த amalapaul Arya, Jayam Ravi, Vijay, Dhanush போன்ற முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடிக்கும் அளவுக்கு உயர்ந்தாங்க. முன்னணி நடிகையாக இருக்கும்போது இயக்குனர் AL விஜயை காதலித்து 2014ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு சில வருடங்களிலே விவாகரத்தும் பெற்று பிரிஞ்சாங்க. விவாகரத்தான 2 ஆண்டுகளுக்கு பின்னாடி AL Vijay மருத்துவர் ஒருவரை திருமணம் செஞ்சு கொண்ட நிலையில amalapaul சரியான பட வாய்ப்புகள் அமையாததால நண்பர்களுடன் ட்ரெக்கிங் போறது, ஆன்மீகத்துல கவனம் செலுத்துவது அப்படி இருந்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தன்னுடைய நீண்ட நாள் நண்பரான ஜெகத் தேசாய் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட amalapaul கர்ப்பமான பின்னாடி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றது தெரிய வந்தது. 7 மாத கர்ப்பிணியாக இருந்த நடிகை அமலாபாலுக்கு ஜெகத் தேசாய் குடும்ப வழக்கப்படி சமீபத்துல வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அப்போது கணவரோடு மிகவும் ரொமான்டிக்காக எடுத்துக்கொண்ட போட்டோஸ் இப்ப வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது.